ஒரு நிமிஷம், இந்த வீடியோவை தனியா பாக்குறீங்களா? மனசுல தைரியம் இல்லாதவங்க தயவு செஞ்சு இப்பவே இந்த வீடியோவை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க பாக்குறது ஹாண்டட் கதை. இங்க நாங்க சொல்ல போற ஒவ்வொரு கதையும் உங்க தூக்கத்தை கெடுக்க போகுது. இந்த மாதிரி நிஜ பேய் அனுபவங்களை தவறாம கேட்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. சரி, தைரியம் இருக்கிறவங்க மட்டும் வாங்க. சென்னையோட பரபரப்பான ஒரு தெருவுல நடந்த என்னோட வாழ்க்கையையே மாத்துன அந்த பயங்கரமான சம்பவத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறேன். என் பேரு சந்தியா, வயது இருபத்தி எட்டு. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை. சென்னையில தனியா தங்கறதுக்காக ஒரு நல்ல அபார்ட்மெண்ட் தேடிட்டு இருந்தேன். அப்போதான் நகரோட மையத்துல ஆனா வாடகை ரொம்ப கம்மியா ஒரு வீடு கிடைச்சது. அந்த அபார்ட்மெண்ட் கொஞ்சம் பழைய மாடலா இருந்தாலும் வசதியா இருந்துச்சு. என் ரூம்ல கதவுக்கு பக்கத்துல ஒரு வீடியோ இன்டர்காம் சிஸ்டம் இருந்துச்சு, வெளியே யாரு வர்றாங்கன்னு பாக்கறதுக்காக. புது வீட்டுக்கு வந்த முதல் சில நாட்கள் ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஆனா அந்த சந்தோஷம் சீக்கிரமே பயமா மாறும்னு நான் எதிர்பார்க்கல. ஒரு ராத்திரி நான் வேலை முடிஞ்சு வந்து தூங்கிட்டு இருந்தப்போ நடு ராத்திரியில அந்த இன்டர்காம் கிர்ருன்னு அடிச்சது. நான் தூக்க கலக்கத்துல எழுந்து ஆன் பண்ணி பார்த்தேன். ஸ்கிரீன்ல வெறும் ஸ்டாட்டிக் கோடுகள் தான் ஓடுச்சு. ஆனா அந்த எரிச்சலுக்கு நடுவுல யாரோ ஒரு பெண் மெதுவா முனகுற சத்தம் கேட்டுச்சு. யாரோ பிராங்க் பண்றாங்கன்னு நினைச்சு ஆஃப் பண்ணிட்டேன். ஆனா அடுத்தடுத்த ராத்திரிகள்லயும் இதே மாதிரி நடக்க ஆரம்பிச்சுது. ஒவ்வொரு தடவையும் ஸ்கிரீன்ல வெறும் எரிச்சல், ஆனா அந்த பெண்ணோட முனகல் சத்தம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா தெளிவாகிற மாதிரி இருந்துச்சு. நான் செக்யூரிட்டி கிட்ட கேட்டப்போ, இல்ல மேடம், உங்க வீட்டுக்கு யாரும் வரல, உங்க இன்டர்காம்ல தான் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க தனியா இருக்கிற ஒரு வீட்ல இந்த மாதிரி நடந்தா என்ன பண்ணுவீங்க? நான் பயந்து போய் ராத்திரியில இன்டர்காம் அன்பிளக் பண்ணிட்டு தூங்க ஆரம்பிச்சேன். ஆனா இப்போ என் கனவுல அந்த இன்டர்காம் அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. ஒரு ராத்திரி இன்டர்காம் கனவுல அடிச்சதும் நான் பயந்து போய் முழிச்சுக்கிட்டேன். நிஜத்துல இன்டர்காம் அமைதியா தான் இருந்துச்சு. அப்பாடா, கனவுதான பெருமூச்சு விட்டப்போ அந்த இன்டர்காம் ஸ்கிரீன் தானாகவே ஆனாச்சு. அது அன்பிளக் தான் பண்ணியிருந்துச்சு. ஸ்கிரீன்ல அபார்ட்மெண்ட் வாசலோட லைவ் ஃபீட் தெரிஞ்சுது. ஆனா டைம் மட்டும் ஜீரோ டூ ஒன் ஃபோர் ஏஎம்னு உறைஞ்சு போயிருந்துச்சு. நான் மெதுவா ஸ்கிரீனை பார்த்தேன். வாசல்ல யாரும் இல்ல. ஆனா திடீர்னு ஒரு நொடி மட்டும் பயந்து போன ஒரு பெண்ணோட முகம் கேமரா லென்ஸ் மேல முட்டுற மாதிரி தெரிஞ்சு உடனே மறைஞ்சிடுச்சு. இப்ப எனக்கு உறைஞ்சு போச்சு. இது வெறும் டெக்னிக்கல் பிரச்சனை இல்லைன்னு நல்லா புரிஞ்சுது. அடுத்த நாள் அந்த அபார்ட்மெண்ட் பக்கத்துல இருந்த ஒரு பழைய டீ கடைக்கார தாத்தா கிட்ட பேச்சு வாக்குல கேட்டேன். அவள் சொன்ன கதை என் ரத்தத்தை உறைய வச்சுது. எனக்கு முன்னாடி அந்த வீட்ல மாலினின்னு ஒரு பொண்ணு தங்கியிருந்தாங்களாம். அவங்க புருஷன் வெளிநாட்டுல இருந்து வரத்துக்காக காத்துட்டு இருந்தப்போ ஒரு ராத்திரி அந்த வீட்ல கொலை செய்யப்பட்டாங்களாம். போலீஸ் வந்து பார்த்தப்போ கதவு உள்பக்கமா பூட்டி இருந்துச்சாம். கொலையாளி எப்படி உள்ள வந்தானே தெரியல.
அவங்க உடம்பு அந்த இன்டர்காம் பக்கத்துல தான் கிடந்துச்சாம். அவங்க செத்து போன நேரம் சரியா ராத்திரி ரெண்டு பதினாலு. அன்னைக்கு ராத்திரி அவங்க இன்டர்காம்ல பல தடவை யாரையோ உள்ள அனுமதிக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா வாசல்ல யாரும் வந்ததா கேமரால பதியவே இல்லையா. இத கேட்டதும் அன்னைக்கு ராத்திரி அந்த வீட்டை காலி பண்ணிடணும்னு முடிவு பண்ணேன். ஆனா விதி வேற மாதிரி முடிவு பண்ணிருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி பயங்கர மழை, இடி, மொத்தமா கரண்ட் போயிடுச்சு. நான் மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல பயத்தோட உட்கார்ந்திருந்தேன். திடீர்னு அந்த இன்டர்காம் ஸ்கிரீன் உயிர் பெற்று தானாகவே ஆன் ஆச்சு. நான் பயத்துல அலறதுக்குள்ள ஒரு அதிர்ச்சி. ஸ்கிரீன்ல தெரிஞ்சது வாசலோட காட்சி இல்ல, அது என் வீட்டு ஹாலோட காட்சி. என் ரூமோட மூலையில இருந்து என்னையே ஒரு கேமரா பார்த்துட்டு இருந்துச்சு. நான் ஸ்கிரீன்ல தெரிஞ்ச என்னையே பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்கிரீன்ல என் அப்பார்ட்மெண்ட் கதவு மெதுவா திறந்துச்சு. உள்ள உயரமான கருப்பான ஒரு ஆண் உருவம் வந்துச்சு. அப்போ அந்த இன்டர்காம் ஸ்பீக்கர்ல இருந்து மாலினியோட குரல் தெளிவா பயத்தோட அலறுச்சு. நான் சொன்னேன்ல, அவ வந்துட்டான், ஓடு ஓடு. நான் நிஜத்துல என் கதவை பார்த்தேன். அது பூட்டிதான் இருந்துச்சு. ஆனா ஸ்கிரீன்ல அந்த உருவம் மெதுவா ஸ்கிரீன்ல தெரிஞ்ச என்னைய நோக்கி நடந்து வந்துட்டு இருந்துச்சு. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, மாலினி என்ன பயமுறுத்தல, அவ என்ன எச்சரிக்கை செஞ்சிட்டு இருந்திருக்கா. அந்த பேய் ஆபத்து இல்ல, அந்த கொலையாளிதான் ஆபத்து. நான் உறைஞ்சு போய் ஸ்கிரீனையே பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு பின்னாடி என் ரூமோட நிஜமான இருட்டுக்குள்ள ஒரு மரப்பலகை கீச்சுன்னு சத்தம் போட்டுச்சு.